ஆறு படை வீடில் மூன்றாம் படை வீடு பழனி சுப்பிரமணிய சுவாமி கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் ரெண்டு மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து ரெண்டரை மணிக்கு கிளம்பியிருந்தோம். ரெண்டு மணிக்கு எழுந்துச்சி ரெண்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கும்பகோணம் பக்கத்துலேருந்து பாபநாசத்துலேருந்து தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். ரெண்டரை மணிக்கிட்ட இங்கேருந்து கிளம்பியிருந்தோம். இப்போ வேணால் வந்து முருகர் பக்தர்கள்லாம் மாலை போட்டு போகிறதுனால செம கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் முருகர் திடீர்னு நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். போயிட்டு பைபாஸில் திருச்சி தாண்டி டீ காஃபிலாம் சா குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். கிளம்பியிருந்து போகிறப்ப போகிற வழி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பழனி கிட்ட போகிறப்ப பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொஞ்சம் நல்லா வெ விடிஞ்சிருச்சு. நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே கோயில்கிட்ட போயிருந்தோம். பாருங்கள், போகிற வழிகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக பச்சை பசேல்னு இருந்தது. நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் அதிக விவசாயம் அந்த மாதிரின்னு பார்த்தா அங்கேயுமே நல்லா நிறைய விவசாயங்கள் இருந்தது. நிறைய சோளம், பருத்தி இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. போயிட்டோம் நாங்கள் கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் கோயிலுக்கு போயாச்சு. ஏழு மணிக்கெலாம் நாங்கள் இங்கேருந்து ரெண்டரை மணிக்கு கிளம்பி ஏழு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். நிறைய முருக பக்தர்கள் காவடி, பால் குடம் நிறையவே இந்த மாதிரி நல்லா செம கூட்டம். வெளியில் பார்க்குறப்பவே சரி இன்றைக்கி நம்ம சாமியை பார்க்க முடியுமா முடியாதான்னு தெரியலையே, பார்க்க பார்க்க அவ்வளோ பயம் வேறு. இந்த மாதிரி கூட்டத்துலலாம் எங்கேயுமே போய் நாங்கள் சாமி கும்பிட்டதில்ல. சரி எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். சாப்பாடு எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு தான் போயிருந்தோம். போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலில் வச்சு சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் மேலே ஏறினா எப்போ கீழே இறங்க முடியும் என்னன்னு தெரியும், எப்போ கீழே இறங்க முடியும் என்னன்னு தெரியலன்ட்டு மேலே ஏறலாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்ட்டு தான் கிளம்பியிருந்தோம். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சீக்கிரமே சாமியெலாம் கும்பிட்டுட்டு கீழே இறங்கிட்டோம். இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் அவங்கவுங்க என்னென்ன வேடம் போட்டு நம்ம பார்க்கணுன்ற ஆசைப்படுறோமோ அந்த மாதிரிலாம் எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் ஒம்போதரைக்கு மேலே ஏறி இருந்தோம். பதினொன்றரை மணிக்கெல்லாமே சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கியாச்சு. இந்த மாதிரி பார்ப்போம் சாமியை அவ்வளோ போய் இவ்வளோ சீக்கிரம் பார்ப்போன்ற எல்லாம் நம்பிக்கைலாம் இல்லை. மேலே ஏறி சாமியை பார்ப்போமானே தெரியல இருந்த கூட்டத்துக்கு. ஆனால் அவ்வளோ அழகாக போய் கிட்ட போய் அவரை பார்த்து அவ்வளோ அழகாக பார்த்துட்டு வந்தாச்சு. பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் தான் நாங்கள் பார்த்துருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்தார். ஒரு செகண்டு தான் உள்ளே நின்னோம், அதுக்கு மேலெல்லாம் உள்ளே நிற்க விடலை. அவ்வளோ கூட்டம். அந்த மாதிரி இல்லைனாலுமே போயிட்டு வந்திருக்க முடியாது. ஏன்னா ஏன்னா உள்ளே போய் அப்பப்போ லாக் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு பார்க்க முடியுமா என்னன்னு தெரிலன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ஒம்பது மணிக்கு கரெக்டாக மேலே ஏறியாச்சு. பதினொன்றரை மணிக்கெலாம் கீழே இறங்கிட்டோம். எப்படி இந்த அளவுக்கு சாமியை பார்த்தோம் என்னன்னே தெரியல. திடீர்னு போனோம், திடீர்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. வர வழியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. அங்கே தான் இந்த கிருஷ்ணர் வீடியோ எடுத்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. வர வழியிலையுமே இந்த மாதிரி நர்சரி ரோட்டு மேலே ஒரு நர்சரி ஒன்று இருந்தது. சரி ஒரு ரோஜாப்பூ செடி ஒன்று வாங்கலாம், வேறு ஒன்றுமே கோயிலெல்லாம் எதுவுமே வாங்கலை. இந்த செடியை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. சரி நம்ம ஒரு செடி ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு செடி தான் வாங்கியிருந்தேன். அவ்வளோ எந்த செடியை வாங்குறது என்னன்னே தெரியல. ஒவ்வொரு செடியை எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம மாடியில் தொட்டியில் தான் வைக்க போகிறோம், அதுக்கான ஒரு செடியை வாங்கலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு செடி தான் வாங்கியிருந்தேன் நானுமே.
கலர் வந்து நான் அந்த பாருங்க இந்த கலர் தான் எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரப்போ கரெக்டாக நைட்டு வந்து ஏழு மணிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ரெண்டரை மணிக்கு கிளம்பி நைட்டு ஏழு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு அப்பா எப்படியோ முருகரை பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்தாச்சு.